வணக்கம். தீப்பாய்ந்த அம்மன் ஆலயத்தில் தை மாத சிறப்பு வழிபாடுகள். அரக்கோணம் 9வது வார்டு போலாச்சி அம்மன் வீதியில் அருள்மிகு தீப்பாய்ந்த அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. 95 ஆண்டுகள் பழமை கொண்ட இந்த ஆலயத்தில் தை மாத சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. முதலியார் சமூகத்தினர் சார்பில் நடந்த வழிபாட்டில் பொங்கல் வைத்து தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் திரளாக முதலியார் சமூகத்தினர் கலந்து கொண்டனர். அம்மன் அருளால் திருமண பாக்கியம் கூடி வரவும் குழந்தை பாக்கியம் வேண்டியும் அசைக்க முடியாத நம்பிக்கையில் பலர் பிரார்த்தனை செய்தனர். விழாவின் இறுதியாக சிவசங்கரன் முதலியார் சமூக முருகவேல் திருமலை மற்றும் குடும்பத்தார் அனைவரின் பங்களிப்பில் அன்னதானம் நடந்தது. வழிபாட்டில் 300க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். எங்கும் இல்லாத வகையில் இந்த ஆலயத்தில் தியான மண்டபமும் அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.